வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக சில டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்கு, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காரு? அப்ராக்சிமேட்டாக 4,50,000 வாக்குகள் வாங்கியிருக்காரு. கோயம்புத்தூர் அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு அதிமுக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எஸ்பி வேலுமணி அவர்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட அதிமுக மூன்றாவது பிளேஸுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. இன்னும் நூற்றுக்கணக்கான வாக்குகள் கிடைக்கலன்னா கோயம்புத்தூரில் அதிமுகவுக்கு டெபாசிட்டே கிடைச்சிருக்காது. அப்போ இப்போ அதிமுகவுடைய கோட்டை கோயம்புத்தூர் கிடையாது, அண்ணாமலையுடைய கோட்டை, bjp கோட்டை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிமுக கிட்ட இருந்து bjpக்கு ஓட்டு ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசையை முறுக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கோயம்புத்தூர்ல சில குறிப்பிட்ட சாதனைகளை வந்து நிகழ்த்தியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல மொத்தம் 2048 பூத் இருக்கு. 2048 பூத்தில் அண்ணாமலை அவர்கள் 492 பூத்தில் திமுகவை விட அதிக வாக்குகளை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கோயம்புத்தூர்ல மொத்தம் இருக்கக்கூடிய 2048 பூத்தில் 492 பூத்ஸில் bjp dmk வை ஓவர்டேக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒன்று. ரெண்டாவது ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஸோ அதை வந்து தொகுதி வாரியாக பார்க்கும்போது கோயம்புத்தூர் சவுத்தில் இருக்கக்கூடிய 128 பூத்தில் bjp வந்து அதிக ஓட்டு வாங்கியிருக்கு. சிங்காநல்லூரில் இருக்கக்கூடிய 113 பூத்தில் bjp ஜெயிச்சிருக்கு. சூலூரில் இருக்கக்கூடிய 83 பூத்தில் bjp வந்து அதிக ஓட்டு வாங்கியிருக்கு. கோயம்புத்தூர் நார்த்தில் இருக்கக்கூடிய 105 பூத்தில் bjp வந்து அதிக ஓட்டு வாங்கியிருக்கு. கவுண்டம்பாளையத்தில் 127, பல்லடத்தில் 63. ஸோ இப்படி சொல்லிட்டு நம்பர்ஸை வந்து பார்க்குறோம். இது ஒன்று. ரெண்டாவது, கோயம்புத்தூருடைய மேயர் இருக்காங்க பார்த்தீங்களா, கல்பனா அவர்கள் கோயம்புத்தூருடைய மேயராக இருக்காங்க. அவங்க வந்து 19வது வார்டு எம்சியாக, கவுன்சிலராக அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. ஓகே, 19வது வார்டு. அவங்களுடைய 19வது வார்டில் மொத்தம் 14 பூத் இருக்கு. இந்த 14 பூத்தில் 10 பூத்தில் bjp தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். கோயம்புத்தூருடைய திமுக மேயருடைய அவங்களுடைய வார்டில் மொத்தம் 14 பூத்தில் 10 பூத்தில் வந்து bjp அண்ணாமலை வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். கூடுதல் ஓட்டை வந்து வாங்கியிருக்காரு. ஓகே, அடுத்து முக்கியமாக 2019 தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி தான் வந்து அங்கே ஜெயிக்கிறாங்க. ஓகே, திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் வந்து போட்டிடுறாங்க. நடராஜன் நினைக்கிறேன் அவருடைய பேர். அவர் போட்டிட்டு ஜெயிக்கிறாரு. அந்த 2019 மக்கள் நீதி மய்யம் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய மகேந்திரன் அவர்கள் போட்டிடுறாரு. அவர் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வந்து வாங்குறாரு. ஓகே, இப்போ என்ன விஷயம்னா, மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக போட்டியிட்ட மகேந்திரனும் அந்த கட்சியிலிருந்து விலகி இங்கே வந்துட்டாரு, திமுக கிட்ட வந்துட்டாரு. மக்கள் நீதி மய்யம் கட்சி இந்த வாட்டி திமுகவுக்கு சப்போர்ட் வந்து பண்ணியிருக்கு. அப்ப போன வாட்டி வாங்கின ஓட்டை விட இந்த வாட்டி எவ்வளவு கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கணும். மக்கள் நீதி மய்யத்துடைய சப்போர்ட் இருக்கு, மகேந்திரனுடைய சப்போர்ட் இருக்கு, கம்யூனிஸ்ட் போட்டியிடாம திமுகவே போட்டியிடுது. ஆனா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா போன வாட்டி வாங்கின அந்த ஓட்ஸை விட திமுகவுடைய கணபதி ராஜ்குமார் குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது முக்கியம். அடுத்த விஷயம் என்னன்னா, கணபதி ராஜ்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, திமுகவுடைய வேட்பாளர். அவருடைய பூத் இருக்குல்ல, அவருடைய பூத்துலேயே அண்ணாமலை தான் லீடிங் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் கோவை வடக்குடைய சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் நினைக்கிறேன், அவருடைய வாக்கு சாவடியிலையும் அதிமுக லீடிங் எடுக்கல, திமுக லீடிங் எடுக்கல, அண்ணாமலை தான் கூடுதல் வாக்குகளை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல முக்கியமான சில பாயிண்ட்ஸை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஒரு விஷயம், அண்ணாமலை டே ஒன்லேயே காசு கொடுக்க மாட்டேன், ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு. அடுத்தது அதிமுக திமுக இடையே ஒரு ரகசிய ஒரு பாண்டிங்கு. பாண்டே சொன்னார்ல, என்ன சொன்னார் பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு என்னன்னா, திமுகவுக்கும் bjpக்கு தான் போட்டி, நான் வந்து ஜெயிச்சேன் அப்படின்னா அடுத்த வாட்டி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் பாஜக ஜெயிச்சிச்சுன்னா யாருமே ஜெயிக்க முடியாது. ஒரு வாட்டி ஒரு இடத்த வந்து பிடிச்சிட்டாங்கன்னா அங்கேருந்து அவ்வளோ சாமானியமாக bjpயை அந்த இடத்துல இருந்து வெளியேற்ற முடியாது அப்படின்னு ரெண்டு பேருக்கு இடையே ஒரு ரகசிய டீலிங் வந்து போயிருக்கு. அதனால தான் அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் இவ்வளவு ரொம்ப மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு காரணமும் அதுதான். அதிமுகவுடைய சில வாக்குகள் திமுக பக்கம் போயிருச்சு, திமுகவுக்காகவே கேம்பெயின்லாம் சில பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, லோக்கல்ல அங்கிட்டு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுக்கள்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்துச்சுன்னா டெஃபினட்டாக அண்ணாமலை 1 லட்சம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, திராவிட கட்சிகள் கொடுக்கறது தடுக்கப்பட்டிருந்தாலோ, இல்லை இது மாதிரி இந்த ரகசிய ஒப்பந்தம் இதெல்லாம் வந்து நிறுத்தப்பட்டிருந்தாலோ அண்ணாமலை டெஃபினட்டாக குறைஞ்சது 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பாரு அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய ஸ்ட்ராங்கான பாயிண்டாக வந்து இருக்கு. இப்போ இந்த டாபிக்கில் திராவிட கட்சிகள் bjp இடையே டிபேட் வந்து நடக்குது. அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டுகளும் தெரிவிக்கிறாங்க. வேற லெவல் ஃபைட்டு, ஓகே, நல்லா நேர்மையாக காசு கொடுக்காம 4,50,000 வாக்குகள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டுகளும் தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.